வணக்கம் நண்பர்களே. வலிமையான பேச்சாற்றல், எளிதில் மக்களை சென்றடையும் உச்சரிப்பு என்று மிக சிறந்த ஒரு பேச்சாற்றல் கொண்ட, வலிமையான பேச்சாற்றல் கொண்ட சீமான் அவர்கள் ஏன் அந்த பேச்சாற்றலால் வாக்குகளாக சேகரிக்க முடியவில்லை? தேர்தல் களத்தில் கிட்டத்தட்ட அவர் ஒரு இரண்டு மூன்று சட்டமன்ற தேர்தல்களை சந்தித்திருப்பார், நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்திருப்பார் என்று நினைக்கிறேன். சரியாக நான் இந்த முன் தயாரிப்பு இல்லாமல் தான் எந்த வீடியோவும் பேசுவேன். முன் தயாரிப்பு என்றால் ஒரு தலைப்பை மட்டுமே யோசிக்கிறேன், அது சம்பந்தமான விடயங்களை நான் சேகரித்து வைப்பதில்லை. அது அத்தனை பெரிய அவசியம் இல்லை. நான் சொல்ல வந்த விஷயம் வேறு. சீமான் அவர்களுக்கு இத்தனை பேச்சாற்றல், இத்தனை தம்பிமார்களுடைய பின்தொடர்பு பின்தொடர்பாளர்களாக இருக்கும் பொழுது, இத்தனை தங்கைகள் சகோதரிகள் அவருக்கு பின்தொடர்பாளர்களாக இருக்கும் பொழுது அவர் ஏன் அதை வாக்குகளாக மாற்ற இயலவில்லை? தேர்தல் களத்தில் அவர் ஏன் வெற்றி பெற இயலவில்லை? இதுதான் கேள்வி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். சரி, இந்த கேள்விக்கான பதிலாக நான் ஒரு உதாரணத்தை குறி குறிப்பிடுகிறேன். சில தினங்களுக்கு முன்னால் ராவணன் மீடியான்னு ஒரு சேனல் நினைக்கிறேன், அந்த பேர் ராவணன் மீடியா யூடியூப் சேனல். அந்த சேனலில் ஒரு நெறியாளர் கேட்கும் கேள்விகள், இவர் பதில் சொல்லுகிறார். அந்த நெறியாளர் கேட்ட ஒரு கேள்விக்கு இவர் சொல்லும் பதில் என்னவென்றால், மேதகு பிரபாகரன், விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் மேதகு பிரபாகரன், இவரை சந்தித்ததாகவும் இவரும் பிரபாகரன் அவர்களும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பிரபாகரன் அவர்கள் ஒரு கருத்தை இவரோடு பகிர்ந்து கொள்வதாக அவர் சொல்கிறார். யார்? சீமான் சொல்கிறார். என்ன கருத்து? மிக முக்கியமாக கவனியுங்கள். அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கூட எங்களால் எளிதாக பெட்ரோல், டீசல், உணவுப் பொருட்கள், நம்ம போர்க்கருவிகளுக்கு தேவையான மெட்டல்ஸ், உலோகங்கள் எல்லாம் என்னால் எளிதாக கொண்டு வர முடிந்தது. என்ன அர்த்தம் பாருங்க. அந்த கடற்க இலங்கையை சுற்றி கடல் தான், கடல் பரப்பின் வழியாக வந்து சேர முடிந்தது இந்தியாவிலிருந்து. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் பொழுது, எம்ஜிஆர் இருக்கும் பொழுதெல்லாம் அது என்னால் இயல்பாக முடிந்தது. ஆனால் இவர் தமிழின தலைவர் என்று கூறிக்கொள்கிறார், த நமக்காக ஆதரவளிப்பதாக கூறிக்கொள்கிறார். ஆனால் இவர் பூரா சீல் பண்ணிட்டாரு. கடல் வழியாக எங்களால் எதுவும் கொண்டு வர இயலவில்லை. குறிப்பாக தோட்டாக்களுக்கு அவர் சொன்னது, சீனா சீமான் அவர்கள் ராவணன் மீடியாவில் பேசினது இன்னும் யூடியூப்ல இருக்கு பாருங்க. தோட்டாக்கள் செய்வதற்கு எங்களுக்கு உலோகம் தேவைப்படும். அப்போ சைக்கிள் பால்ரஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்மால் பேரிங்ஸ், அதை பால்ரஸ்ன்னு சொல்லுவாங்க, சின்ன உலோக உருண்டைகள். அந்த பால்ரஸ் வந்து கடத்திட்டு வந்து இங்கே உருக்கி அதை தோட்டாவாக செஞ்சு கொடுப்பாங்க இங்கே இருக்க பொறியாளர்கள், அவங்க இயக்கத்தை சேர்ந்த பொறியாளர்கள். அப்போ இப்போ வந்து அதெல்லாம் நாங்கள் பண்ண வேண்டியிருக்கு. முன்னாடி அப்படி இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயுதங்களையும் உணவுப் பொருட்களையும் எரிபொருட்களையும் துணிமணிகள் எல்லாத்தையும் நாங்கள் கடத்தினோம். இப்போ அது எளிதாக எங்களால் முடியல.
ஐயாட்ட சொல்லி கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன ஒரு இடத்த அப்படி திறந்து விட்டா போதும், நாங்கள் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு யார்கிட்ட சொல்லியிருக்காரு? பிரபாகரன் அவர்கள் சீமான்கிட்ட சொன்னதா சீமான் இப்போ சொல்றார். இவர் இதை பேசுவதற்காக முதல்வரிடம் நேரம் கேட்டிருக்கிறார், அப்பாயின்மெண்ட்டை. அவர் கொடுக்கவில்லையா. இதை சுப வீரபாண்டி இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். சுபவீ அவர்கள் நீண்ட காலம் இருக்கட்டும், நான் உயிரோடு இருக்கிறார்னா இருக்கிற சாட்சிகளை சொல்றேன். இவர் சீமான் இலங்கைக்கு போய் மேதகு பிரபாகரனை சந்தித்து விட்டு வந்ததுக்கு பிறகு வீட்டில் பெட்டியை வச்சுட்டு முதல்ல போய் சந்தித்தது சுப சுபவீ அப்படின்னு சொல்றார். சுப வீரபாண்டியன் தான் சொல்றார். ஆனால் இந்த பிரச்சனையை சொல்றதுக்காக நேரம் கேட்கும் பொழுது நேரம் மறுக்கப்பட்டது. அதாவது இவர் விஷயத்தை சொல்லி இதுக்காக நான் பேச வரேன்னு சொன்னாரா இல்லைங்கிறது தெரியல, மறுக்கப்பட்டதுன்னு வருத்தமாக சொல்றார் சீமான். இப்போ இந்த இடத்துல அவர் அதுக்கப்புறம் முன்னாடியும் நிறைய பேசுகிறார், பின்னாடியே பேசுகிறார். இந்த இடத்த மட்டும் எடுத்துக்கங்க. இவர் வாக்குகள் எப்போ இவருடைய பேச்சுக்களை பேச்சுக்களால் கவரப்பட்டு இவருக்கு வாக்களிக்க மக்கள் எப்படி முன் வருவார்கள்? சில தினங்களுக்கு முன்னால் அவர் பெரியாரை பேசியதை ஆதரித்து நான் தான் அண்ணன் சீமான் பேசியது சரிதான், பெரியார் குறித்து சீமான் பேச சரியான்னு கேட்டால் சரிதான் போட்டிருந்தேன். அது அது பெரியாரை குறித்த உங்களுடைய விமர்சனங்கள் மிக சரியான அளவில் இருந்தன. ஆனால் நீங்கள் இன்னொரு நாட்டினுடைய, நம் இனமாக இருந்தாலும் இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு போராட்டக்குழு, ஒரு ஆயுத போராட்டக் குழுவிற்கு இறையாண்மை கொண்ட ஒரு நாடு இந்த நாட்டிலிருந்து கடத்தலை கடத்தல் செய்ய வேண்டும். அது உணவாக கூட இருந்து விட்டு போகட்டும், நீங்கள் முறையாக உணவு கொண்டு போய் சேருங்கள். உணவையும் நீங்கள் அனுமதி பெறாமல் எடுத்துச் சென்றால் அது கடத்தல் இல்லையா? ஒரு கடத்தலை செய்வதற்கு அன்றைக்கு இறையாண்மை கொண்ட நாட்டில் இருக்கிற அந்த முதலமைச்சர் இடம் கொடுக்கலையாம். அப்ப இவர் எதுக்கு துணை போனாரு கடத்தலுக்கு? இவரை எப்படி இந்த நாட்டுடைய ஒரு எம்எல்ஏவா எப்படி ஆக்க முடியும்? மிக அதாவது என்ன சொல்றதுன்னா, எப்போதும் சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள் கட்டுக்கடங்காமல் பேசுவது என்பது சீமான் அவர்களுக்கு இயல்பு. அவர் ஏன் வாக்குகளை, மக்கள் வாக்குகளை பெற இயலாமல் போகிறது என்றால், சற்று சிந்தித்தாலும், சிறிதளவு இவரை பற்றி சிந்தித்தாலும், இவர் ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டிற்கு உகந்தவரா என்ற ஒரு கேள்வி எந்த ஒரு வாக்காளர் மத்தியிலும் எழும், எந்த ஒரு வாக்காளர் மத்தியிலும் எழும். இவர்கள் இந்த சிந்தனையை கொண்டவர்களை நாம் வாக்களித்து தேர்ந்தெடுத்தால் என்ன ஆகும்? இவர்கள் எம்பி ஆனால் என்ன ஆகும்? இவர்கள் இறையாண்மைக்கு ஆபத்தானவர்கள் அல்லவா? அவர்கள் சீமான் அவர்கள் சொன்னதில் என்ன நியாயம் என்றாலும் இருந்து விட்டு போகட்டும். நம் இனம், நம்முடைய ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடக்கூடியவருக்கு நாம் உதவி செய்ய வேண்டாமா என்று எந்த நியாயங்களும் கற்பிக்கட்டும். ஆனால் இங்கிருந்து ஆயுதங்களையும் எரிபொருளையும் உணவையும் துணிமணிகளையும் கடத்தி செல்வது என்பது ஒரு ஒரு அரசு, நீங்கள் ஒரு ஏக்கமாக இருந்து இதெல்லாம் பேசிட்டு எங்களுக்கு நீங்கள் அரசியலில் ஓட்டு போட வேணாம்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் ஒரு ஒரு கட்சி, அரசியல் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி வெளிப்படையாக இப்படி பேசினால் உங்களுக்கு எப்படி வாக்கு கிடைக்கும்? வாக்குகள் கிடைப்பதில் மக்களுக்கு ஒரு தயக்கம் வரும். என்னதான் உங்கள் பேச்சிலிருந்து கவர்ந்து இழுக்கப்பட்டாலும் உங்களுடைய உங்களுக்கு வாக்களிக்கும் போது அந்த சிந்தனை ஒரு சிந்த ஒரு நிமிடம் ஒரு தடுமாற வைக்கும். இந்த சிந்தனை ஒரு நொடி தடுமாற வைக்கும், ஒரு நிமிடம் கூட இல்லை, ஒரு நொடி தடுமாற வைக்கும். உங்களுக்கு உங்கள் பேச்சுகளால் உந்தப்பட்டு உங்கள் கவர்ந்து இழுக்கப்பட்டு அவர்கள் பேச்சுகளின் அடிப்படையில் உங்கள் சின்னத்தை அப்படி தொடர்க்கு முன்னாடி லேசாக அந்த சிந்தனை வரும். அது இனத்திற்காக பேசியது, இதை போய் இப்படி பேசுகிறீர்களே என்று நீங்கள் சொல்லாதீர்கள். தயவு செய்து கட்டுக்கடங்காமல் பேசுவது, உணர்ச்சி வசப்பட்டு சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பேசுவது, இதை தவிர்த்தால் உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் பின்னால் தமிழகம் வரும். இது என்னுடைய ஒரு சாதாரண ஒரு ஒரு வாக்காளனாக என்னுடைய விமர்சனம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.